ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். திருவாசகம் மாநாட்டுக்காக நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிளம்புனேன். ஜன்னலோர சீட்டு, பஸ்ஸில் வந்து பயணம் அப்படிங்கும்போது அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. கிளைமேட்டும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய மாநாட்டுக்கு போகிறோம். அந்த மாநாட்டில் வந்து நம்மளுடைய திருவாசகம் முற்றும் எழுதும் உலக சாதனை மாநாடுன்னு ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதை நான் எழுதவும் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதை நான் எப்போ எழுத ஆரம்பித்தேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். எப்போ சொன்னேன்? 21/5 அப்போ வந்து நான் எழுத ஆரம்பித்தேன். ஆனால் நான் முடித்தது வந்து 29/6 தான் வந்து என்னால் வந்து அதை எழுதி முடிக்கவே முடிஞ்சது. ஒரு மாதமே ஆயிடுச்சு. அது வந்து நம்ம படித்து நம்மளுடைய சுகிநிகேதனத்தில் வந்து ஏற்கனவே நம்ம திருவாசகம் வந்து சொல்லியிருக்கோம். ஆனாலும் நம்ம மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வார் அப்படின்னு சொல்லியிருக்காருல, அந்த மாதிரி வந்து இது எழுத எழுத தான் வந்து இதோட அர்த்தமெல்லாம் நம்மளுக்கு புரியுது. திரும்ப திரும்ப இந்த திருவாசகத்தை வந்து நம்ம எழுதிக்கிட்டே இருந்தோம்னாக்கா நம்ம மனசு வந்து ஆட்டோமேட்டிக்காக படிக்க படிக்க சிவபெருமான் கூட நம்ம இருக்கிற உணர்வும் வரும். மாணிக்க வாசகரோட நிலைமையிலிருந்து நாம் வந்து சிவபெருமானை அனுபவிக்கிற நம்மளுக்கு வாய்ப்பும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை கொண்டுட்டு போய் காமிக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து எனக்கு ஒரு யோசனை வந்தது. சிவபெருமான் வந்து மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல இது எழுதியிருக்காரு. இதை அவர் எப்போ ரசிச்சிருப்பார், இதுக்கு எப்போ வந்து அவர் வந்து கையெழுத்து அழகிய சிற்றம்பலத்துடையான் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லி எனக்கு யோசனையாக இருந்தது. இதை நம்ம கொண்டுட்டு போய் கொடுக்குறோமே, இவங்க எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு எனக்கு வந்து யோசனையாகவே இருந்தது. அங்கே கொண்டுட்டு போய் கொடுத்ததுமே அந்த லைனில் நான் தான் ஃபஸ்ட்டு நின்றுட்டு இருந்தேன். அவர் வாங்கினவர் வந்து எல்லா பதிகமும் எழுதியிருக்கனா அப்படின்னு சொல்லி கரெக்டாக அவர் வந்து பார்த்தாரு. பார்த்ததே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. சிவபெருமானே பார்த்த மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டு வந்து அவர் வந்து சீல் அடித்து கொடுத்தாங்க. இன்னுமே வந்து ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சிவபெருமான் வந்து எப்படி மாணிக்க வாசகருக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தாரோ அதே மாதிரியே எல்லா பதிகமும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவங்க சீல் அடித்து கொடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிறவி பயனையே அடைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக நடந்தது. நான் வந்து திருவாசக மாநாடுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மலையனூர் போயிட்டு அதுக்கப்புறம் திருவண்ணாமலை ஈஸ்வரனையும் நான் பார்த்துட்டு வந்தேன். சரி, இவ்வளோவெல்லாம் சொல்கிறேன்ல, இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டதோட சர்டிஃபிகேட் உங்ககிட்ட காமிக்கணுமில்ல. இப்போ இந்த சர்டிஃபிகேட் உங்களுக்காக. இதில் பாருங்கள், பேர் மட்டும்தான் போட்டு கொடுத்தாங்க. இதில் வந்து நாமளே வந்து ஃபோட்டோ ஒட்டிக்கணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த திருவாசக மாநாட்டில் கலந்துக்கிட்டது, மாநாட்டில் நடந்ததெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக வந்து நம்மளுடைய ட்ராவல் வித் சுகியில் வந்து காமிக்க போகிறேன். மாநாட்டிலேயே வந்து எல்லோரும் இந்த திருவாசகம் எழுதுனதை வந்து தலையில் வச்சு கொண்டாடி கொண்டுட்டு வந்தாங்க. அப்படி நானும் எடுத்துகிட்டு போய் மாணிக்க வாசகருடைய சிலை வச்சுருந்தாங்க. அங்கே கொண்டுட்டு போய் கொடுத்ததுமே அவர் மாணிக்க வாசகரை காலடியில் வச்சு அதுக்கு திருநீர் வச்சு அவர் கொடுத்தாரு பாருங்க. இதை விட வேறு என்ன வேணும் நம்மளுக்கு வாழ்க்கையில்? அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே சூப்பராக இருந்தது. வரவங்களுக்கெல்லாம் இல்லங்காமல் சாப்பாடு, எல்லாருமே வந்து சிரித்த முகத்தோடு இருந்தது வந்து ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. நம்மளுடைய சுகிநிகேதனத்தில் வந்து எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 63 நாயன்மார்களோட கதையை வந்து நம்ம போட்டுட்ருந்தோம். அதெல்லாம் பார்க்க பார்க்க வந்து அவங்க கூட இருக்கிற அனுபவமும் கிடச்சிது. ஆனால் அதை அனுபவிக்கிற இது வந்து எனக்கு இந்த மாநாட்டில் கிடச்சிது. எப்படி அப்படின்னாக்கா, எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம 63 நாயன்மார்களை பார்த்தோம். ஆனால் இந்த காலத்துலேயுமே வந்து இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டுருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாநாட்டை பார்த்த வாட்டி தான் வந்து எனக்கு வந்து அந்த ஆசை, அந்த உணர்வு எல்லாமே வந்தது. அந்த சிவவாத்தியத்துக்கு அந்த மக்கள் ஆடுறதுக்கும் அப்பப்பப்பப்பா நம்ம வந்து கைலாயத்திலேயே இருக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருந்தது. இதோட அனுபவத்தை நீங்கள் அனுபவிக்க என்ன பண்ணணும், நம்மளுடைய ட்ராவல் வித் சுகியில் வந்து இதோட வீடியோ ஃபுல்லும் இந்த மாநாட்டில் நடந்தது எல்லாமே காமிக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும்.
சரி, மாநாட்டை பற்றி சொல்லியாச்சு. மாநாட்டில் வந்து சாப்பாடெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது, கைலாய வாத்தியம்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் இதுக்காக வந்து எவ்வளோ பேர் பாடுபட்டிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நாம் நன்றி சொல்லணும்ல. அதனால் வந்து அத்தனை பேருடைய பொன்னார் திருவடிகளையுமே வந்து வணங்குறேன் நான். ஏன் அப்படின்னாக்கா, ஒருத்தர் கூட முகம் சுளிக்காமல் வந்து அவ்வளோ சேவை வந்து செஞ்சுருக்காங்க. குழந்தைகள் முதற்கொண்டு அந்த திருவாசகத்தை அந்த குழந்தைங்க பாட பாட நம்மளுக்கு என்னடா ஒரு லைன் கூட இதில் தெரியலையே, இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த வயசுலேயே இவ்வளோ அனுபவம் இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது வந்து இன்னும் நம்ம கற்றுக்கணும், இன்னும் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருக்குது. மாணிக்க வாசகரோட அருளால் வந்து அது வந்து கண்டிப்பாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். சரி, இந்த சர்டிஃபிகேட்டோடு வந்து திருவாசகத்தை தினமும் தவறாமல் படிங்க. உங்களால் முழுசாக படிக்க முடியலனா சிவபுராணத்தையாவது படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இது கூடவே வந்து ஒரு சிவபுராணமும் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை தினமும் ஒரு தடவையாவது படிக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற உறுதிமொழியுமே நான் எடுத்திருக்கேன். சரி, இதில் கலந்துக்கிட்டால் அத்தனை பேருடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்குகிறோம். குருவோட காலை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா அவர் நம்மளை வந்து கடவுள்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுவார். அதனால் மாணிக்க வாசகரோட காலை கெட்டியாக பிடிச்சிக்குவோம். எப்போவுமே எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை நம்ம வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா?
நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.